வந்து இந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டா ஃபைபர் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து நம்மளே பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல எடுத்தோம். அதுக்கப்புறம் மேட் வீவிங் பண்ணோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சின்ன யூனிட் தான். இந்த சின்ன யூனிட்ல ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு பேக்கப் ஆஃப்டர் ஹார்வெஸ்டிங் ஒரு ஃபைவ் ருபி டென் ருபி அவங்களுக்கு அந்த பஞ்சஸ்க்கான சாரி பனானா ட்ரீஸ்க்கான பேமெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துறோம். ஒரு ஏக்கருக்கு தௌசண்ட்ல ஒரு செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அவங்க வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பணம் வந்து ஃபார்மர்ஸ்க்கு போயிடும். ஸோ ஆஃப்டர் that வந்து இங்கே வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு வரும்போது இவங்களுக்கு டெய்லி வேஜஸ் வந்து எவ்வளோ வருது, ஸோ ஆஸ் பர் பிஸ்னஸ் வந்து ஒரு குவான்டிட்டி இவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த பேமெண்ட் வந்து அவங்களுக்கு போகும்போது சோஷியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் வந்து நான் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டீன் விமன்ஸுக்கு வந்து கரண்ட்லி ஒர்க்கிங். ஸோ அவங்க எல்லாமே அந்த செலெக்ஷன் கிரிட்டீரியா கூட பார்த்தீங்கன்னா என்னோட யூனிட்ல பொறுத்த வரைக்கும் B P L below poverty women, widows, separated womens. So இவங்களுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இன் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதே யூனிட்ல ஹண்ட்ரட் விமன்ஸை இதே கேட்டகரியில் கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கில்லை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் ஃபஸ்ட்டு என்னோட லட்சியமாக நான் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இதில் வந்து நான் சேலஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், மேடம் சொன்ன மாதிரி நம்மளோட மார்க்கெட்டிங்கிறது மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிஸ்னஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டும்தான் சொல்யூஷன் கொடுக்க முடியும். ஸோ இங்கே வந்து நமக்கு இப்போ சுரேஷ் சார் எல்லாம் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டெக்னாலஜி சப்போர்ட் டெக்னாலஜி சப்போர்ட் நிறைய கொடுப்பாங்க. டைரக்டர்ஸ் எல்லாருமே யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது ரீச் அப்படின்னா நம்மளோட பிராண்டிங்கை வந்து எங்கெல்லாம் ரீச் பண்ண முடியுமோ மேக்ஸிமம் ரீச் பண்ணியாச்சு. எவ்வளோ நாளைக்குங்க ரீச் பண்ண முடியும்? என்னோட பிராண்ட் எஸ்எஸ் நேச்சர் ஃபைபருங்கிறத நான் எவ்வளோ நாளைக்கு ரீச் பண்ண முடியும்? ஒரு two years three years reach பண்ணலாங்களா? அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எங்கெல்லாம் டைப் பண்றது, ரீச் பண்ண இடங்களெல்லாம் கண்டினியூவாக அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அவங்க வந்து பேசினாலும் சரி பேசலனாலும் சரி, அவங்க வாங்குறாங்க வாங்கலை அப்படியெல்லாம் எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. கஸ்டமர்ஸ் ஒரு டைம் ஒரு பேக் வாங்கிட்டாங்க, நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட்ஸ்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல ஹண்ட்ரட் டிசைன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் வந்து ஹண்ட்ரட் டிசைன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கூட நீங்க கேட்கலாம். ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்ல எது மூவ் ஆகுது, ஸோ ஃபர்ஸ்ட் ஃபைபரை பண்ணிட்டு தான் ஃபைபரை நான் எங்கே கொண்டு போய் விற்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது எனக்கு நாளைக்கு அவங்க ஃபினான்ஷியலாக அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்போ அந்த நேரம் நான் வந்து அந்த வேஸ்ட்ல இருக்கிறத டேரெக்டாக ஃபார்மர்ஸ்க்கு வந்து அந்த லிக்விடை நான் கொடுக்கும்போது ஒரு லிட்டருக்கு எனக்கு ஃபைவ் ருபி டென் ருபி கிடைக்கிது அப்படின்னா நான் வந்து அதுலேருந்து கொஞ்சம் இன்கம் எடுக்க முடியும். ஸோ அந்த கம்போஸ்ட் அந்த வேஸ்ட்டு கூட கம்போஸ்டாக பண்ணும்போது பர் கேஜ் வந்து ஃபைவ் ருபி டென் ருபி அந்த மாதிரி கொடுத்துரும். ஸோ இந்த இடத்துல ஃபைபருக்கு நான் வந்து ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணேன். தென் மேட் வீவிங்க்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மேட் வந்து டைரக்டர் மேட்டாவும் வந்து நாங்கள் சேல் பண்ணிடுறோம். அதனுடைய வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபைபர் வேஸ்ட்டு இலவ பஞ்சு வெட்டி வேறு ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா one is to one is to ஒன்னுங்கிற ரேஷியோவில் நாங்கள் வந்து பில்லோவாக பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டாக்டர்ஸ் கிட்ட கொடுத்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை கலெக்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக வந்து இப்போ வந்து பில்லோஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ என்னென்னா எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் இப்போ ரெண்டு ப்ராடக்ட் ஆயிடுச்சு. Fibre main product, mat weaving mat வந்து மெயின் ப்ராடக்ட், ரெண்டு ப்ராடக்ட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் பண்ணுறதுனால எங்களால் அந்த சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த எங்களால் கொடுக்க முடியும். ஸோ சேலஞ்சஸ் வந்து எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங். இன்னைக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னும் போது நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். நாங்களே ட்ரைனிங் கொடுத்து நாங்களே வந்து எடுத்துக்கிறோம், ரெடியாக இருக்கோம். ஆனால் மார்க்கெட்டிங் எங்கே எங்கே போகணும். இன்னொன்று வந்து ஸ்பெஷலாக சொல்லணும்னா பனானா ஃபைபர், பனானான்னு எடுத்துக்கிட்டாவே ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ஹை லெவலில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் மிடில், அதுக்கப்புறம் லோயர் லோல, இப்படி தான் நம்ம வந்து மார்க்கெட்டிங்கே இப்படி தான் பேச முடியுதுங்க. அதனால தான் நாங்கள் வந்து ரீச் பண்ணுறது எல்லா இடமும் கொஞ்சம் பெரிய இடங்கள்ல போயிட்டு அதுக்கு இன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பென்சில் பவுச்சு பனானா ஃபைபரில் பண்ணுற மேட்டில் தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஏன் கேட்குறாங்கன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்படி தான் வந்து நாங்கள் இந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மார்க்கெட்டிங் நம்ம மட்டும்தான் ஏ டு செட் ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி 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 நாங்கள் யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். பட் மீடியாவுக்காகவோ இல்லை வேறு எந்த ஒரு கம்யூனிகேஷனுக்காக நாங்கள் எந்த ஒரு எக்ஸ்பென்சஸும் வந்து பேர் பண்ணுறது கிடையாது. என்னோட யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட என்ன சோர்ஸ் இருக்குதோ அது வச்சு தான் நாங்கள் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மூலமாக தான் இப்போ இங்கே வரைக்கும் வந்திருக்கோம். ஸோ இங்கே சார் கேட்ட மாதிரி நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு நம்ம மட்டும்தான், எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். மார்க்கெட்டிங்கில் மட்டும் நம்ம வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே நம்ம சொல்லியிருக்கிற அந்த creating sustainable business eco system இது எல்லாமே ஒரே இதில் வந்துருங்கிறது தான் என்ன. அடுத்தது சார் கூட கொஞ்சம் வேகன்சி எல்லாம் இருந்துச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தாலும் மார்க்கெட்டிங் நான் கொடுக்குறேன், சார் ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அவர் ரெடியா இருக்காரு. ஆறு மாசம் சொல்லிட்டு இருக்காரு. நான் தான்
நாங்கள் வந்து வெளியே வந்துடுவோம் அப்படின்னும் போது அது எங்ககிட்ட ஸ்கில் இருக்கு, நீங்களும் வாங்க சேர்ந்து பண்ணும்போது அவங்க கிட்ட வந்து டெக்னாலஜி இருக்குது, நம்ம கிட்ட மார்க்கெட்டிங் இருக்குது, அப்புறம் ஏன் அவர் அங்க இருக்கணும், நம்ம கூட்டிட்டு போயிடலாம் இல்லைங்களா?
அது முடியாது, கூட்டிட்டு போய் காப்பாற்ற முடியாது, அதனால கொஞ்ச நாள் இரு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஸோ நமக்கு வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தேவையான டெக்னாலஜி சப்போர்ட் என்ஆர்சிபிலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ மார்க்கெட்டிங் சப்போர்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு யூனிட் அப்படிங்கிறதுனால, இந்த ஃபீல்டில் ஃபஸ்ட் யூனிட் அப்படிங்கிறதுனால எல்லா டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும் அரசியல்லையும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் கேட்குறது வந்து எந்த இது வரைக்கும் ஸ்டில் வந்து நாங்கள் எந்த ஒரு ஸ்கீம் அவைல் பண்ண கிடையாது, ஓனாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கேட்குறது டெய்லி டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு மெட்டீரியலையும் அட்லீஸ்ட் ஹை லெவலில் இருக்கிறவங்களாவது எங்களோட பனானா ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நாங்கள் போய் அவங்கக்கிட்ட டெய்லி டெய்லி சொல்லிகிட்டே இருக்கோம். ஏதாவது வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பேக்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களோட ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்க.